கீரையே சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி கீரையை ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்கு துவரம்பருப்பு மூணு டேபிள் ஸ்பூன், பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகா, தக்காளி போட்டு நல்லா உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிவப்பு தண்டுக்கீரையும் இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நமக்கு குழம்பு எந்த பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். உப்பும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம், ஏன்னா முன்னாடியே கொஞ்சம் உப்பு சேர்த்திருக்கோம், அதனால் பார்த்து கரெக்டாக சேர்த்திக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக ஒரு தாளிப்பு சேர்த்திக்கிட்டால் சூப்பரான சிகப்பு தண்டு கீரை கூட்டு ரெடி.